அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைய இந்த நேரத்தில் இயற்கை அணி செய்கின்ற ஒரு சிறப்பான இடத்திலிருந்து உங்களுடன் இணைந்திருப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், கதிர்காமத்தின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய கதிரமலையிலிருந்து தான் தற்பொழுது காட்சிப்படுத்தல் உங்களுக்காக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே நான் குறிப்பிட்டது போன்று இயற்கை வனப்புடைய குன்றுகள், குளங்கள், வாழைத் தோட்டங்கள், அதனுடன் இணைந்த விதத்திலே இதர பயிர்கள் அணி செய்கின்ற ஒரு இடமாக இருப்பது இந்த கதிர்காமம். கதிர்காமம் என்று சொல்லுகின்ற வேளை ஞாபகத்திற்கு வருவது முருகப்பெருமானுடைய திருத்தலம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் முருக வழிபாடு ஒரு சிறப்பான ஒன்றாக அமைந்திருக்கின்றது. காரணமாக முருகனை சோழரது வழிவந்த ஒரு தெய்வமாக தமிழ் மக்களால், உலகில் வாழுகின்ற தமிழ் மக்களால் போற்றி வழிபாடு செய்யப்படுவது அனைவரும் அறிந்த விடயம். கதிர்காமம் என்று சொல்லும் பொழுது கதிர்காமத்தில் மூன்று இடங்கள் தரிசிப்பதற்கு அல்லது நாங்கள் சென்று வழிபடுவதற்கு உகந்த இடமாக காணப்படுகின்றது. அதில் முதலாவது குறிப்பிடப்படுவது கதிர்காமத்தினுடைய பிரதான கோயில். இரண்டாவதாக குறிப்பிட்டு சொல்லக்கூடியது செல்ல கதிர்காமம் என்று சொல்லப்படுகின்ற மாணிக்க பிள்ளையார் கோயில். மூன்றாவதாக சொல்லப்படுவது கதிரமலை என்று சொல்லப்படுகின்ற அல்லது ஏழுமலை என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்ற கதிரமலையினுடைய கதிரமலை. இந்த கதிரமலையில் தான் நான் தற்பொழுது உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். காரணம், எமது பாரம்பரிய வழிபாட்டு முறையான படையல் முறையிலான ஒரு செயற்பாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. படையல் முறை என்று சொல்லப்படுவது தமிழர்களுடைய பாரம்பரிய ஒரு வழிபாட்டு முறை. எங்களிடம் இருக்கின்ற அல்லது எங்களிடம் இருந்து எங்களால் சேகரிக்கப்பட்ட, சிறிது சிறிதாக சேகரிக்கப்பட்ட ஒரு தொகுதி உணவினை தான் மதிக்கின்ற அல்லது போற்றுகின்ற அந்த கடவுளுக்கு படைத்து வழிபடுகின்ற ஒரு சம்பாஷணை அல்லது ஒரு செயற்பாடு தான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆம், கதிரமலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது, அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது முருகனுடைய ஆயுதமான வேலாயுதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வேலாயுதத்திற்கு தாங்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு தொகுதி உணவுப் பொருளினை, அது அவலாக இருக்கலாம் அல்லது பஞ்சாமிர்தமாக இருக்கலாம் அல்லது பழமாக இருக்கலாம் அல்லது பொங்கலாக இருக்கலாம், அதனை தங்களுடைய கையினால் படையல் செய்து வழிபாடுகின்ற தமிழர் மரபை காணக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் அல்லது தொகுப்பிலிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ட்ராவல் மிரருக்காக எஸ்டி நடேஷ்.